Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி எப்போ பெயர்ச்சி ஆகிறார்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையே பெயர்ச்சி ஆகிறார். அன்னைக்கு நைட்டு சுமார் இரவு 9:43 அவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்பயுமே சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த தடவை 2 வருஷம் 2 மாசம் தான் அங்கேயே இருக்கார் மீன ராசியில. கிட்டத்தட்ட சுமார் 24 மாதங்கள் மட்டுமே சஞ்சாரம் பண்றார். இங்க பாத்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரத்துலதான் ஒரு 26 மாசமும் சஞ்சாரம் பண்ணி நமக்கு பலன் செய்ய போறார். குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய இந்த 26 மாத சஞ்சாரத்துல நீங்க ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய 2 விஷயம். ஒண்ணு, இந்த காலகட்டங்கள்ல 2 குரு பெயர்ச்சி, 2 ராகு கேது பெயர்ச்சி இதுவும் இருக்கு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம இப்ப பொது பலன்களை பார்க்கிறோம். அஸ்தம் அப்படின்னா நீங்க சந்திர பகவான் ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுக்கிரகத்துல பிறந்தவங்க. அப்படி பார்க்கிற போது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பிஸ்னஸ்ல லாபத்தை சம்பாதிக்கலைன்னா இந்த தடவை லாபத்தை பார்ப்பீங்க. வாழ்க்கையில நான் பெரிய லெவல்ல ஒரு பிஸ்னஸ் மேனா வரணும், ஒரு தொழில் முனைவோரா வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் செய்யறதுக்கு இருக்கார். உங்க பிஸ்னஸை நீங்க பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கோ, நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றதுக்கோ, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல உங்க பிஸ்னஸை நீங்க டெவலப் பண்றதுக்கோ ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாக்குவாங்க. பிஸ்னஸ் மட்டுமல்ல, லைஃப் பார்ட்னரையும் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள், அதனால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். ஏற்கனவே நீங்க லவ் அஃபேர்ல இருந்தீங்கன்னா லவ் சக்சஸ் ஆகும். லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடியும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல இருந்த உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை போய் இப்போ மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். தைரியம் கூடிரும், தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். கடந்த காலங்களில் இதெல்லாம் குறைவாக இருக்கும். அது மட்டுமல்ல, அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளா சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இருந்தவங்களுக்கு அது ஈடேறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே கடந்த காலங்கள்ல நான் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சேன், அமையுமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இது 2025 மார்ச்ல இருந்தே நீங்க அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலேயே 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதுக்கான பொருளாதார வசதிகள் உங்க கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், மணி ரொட்டேஷன் அமையும். இது அத்தனையும் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளா நான் பெரிய லெவல்ல ஒரு பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை ஏன் நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னா, கிரகங்கள் வலிமையாக இருக்கும் பொழுது நாம அதை தகுந்த மாதிரி நம்மளை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக எவ்வளவு தூரத்துக்கு நீங்க இந்த காலங்கள்ல அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லா இருக்கும். அதுலேயும் குறிப்பா 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். இது எல்லாமே நல்லா இருக்கு. அதே அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷன் மிகப்பெரிய மாற்றம். வேலையில நீங்க ஏதாவது வேலையில இருக்கீங்க, சர்வீஸ்ல இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு வேலையில நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் இருக்கு, இன்சென்டிவ் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது அத்தனையும் இருக்கு. அதுலேயும் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்க வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில இருந்தவங்களுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். யாரெல்லாம் வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிருச்சு, எனக்கு வேற வேலைக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அத்தனை பேருக்கும் 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. வழக்குகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, அதுல நீங்க வெற்றி அடைவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. எப்ப இருக்குன்னா 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் ரொம்ப நல்ல முன்னேற்றம் இருக்கு. பிஸ்னஸும் பெரிய லெவல்ல பண்ணலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். பாஸ்போர்ட், விசா ஏதாவது அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா வந்துடும். யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, தாராளமாக பண்ணுங்க. அது மட்டுமல்ல, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றவங்க ட்ரை பண்ணுங்க. இது அத்தனையும் கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க தாராளமா அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுவிட்ச் ஓவர் ஆகலாம். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. பெண்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலங்கள்ல இருக்கு.
அது மட்டுமல்ல, அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளா நகை வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணுங்கிறவங்களுக்கு அத்தனையுமே திரும்ப வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஜூன் மாசம் 2025க்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். குடும்பத்துல ஒரு புது வரவு, ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். நான் ரொம்ப நாளாக ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஏதாவது தேருமா அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்கு. 2026 ஜூனுக்கு அப்புறம் வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கு. வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். இது அத்தனைக்கும் 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உண்டு. ஸோ அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்க மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். குறிப்பாக யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கோ, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க 2025 ஜூனுக்கு அப்புறம் ஹெல்த் விஷயத்துல மிக கவனம். அசால்ட்டாக இருக்காதீங்க. சின்ன பிரச்சனை டாக்டர் கவனிச்சு பாருங்க. அந்த காலங்களில் உங்களுக்கு கடனுடைய தன்மை, நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால அது விஷயத்துல கவனம். இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி முழுவதும் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நரசிம்மரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்க. நல்ல மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.